வணக்கம் நண்பர்களே, இனி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மூணாவது அதிகாரம் இரண்டாவது குறள். ஓகேவா, வாங்க இந்த ஒரு காணொலியை தொடங்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோங்க, வீடியோவுக்கு லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ முடிச்சிட்ட பிறகு உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மேக்ஸிமம் ஷேரை பண்ணிவிடுங்க. வாங்க இந்த ஒரு காணொலியை தொடங்கலாம். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கோன் தற்று. இந்த குறளுக்கான பொருள் என்னன்றதை வாங்க தெரிஞ்சுக்கலாம். உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளை துறந்த உத்தமர்களின் பெருமையை அளவிட முடியாது. அதாவது இந்த குறள் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் இறந்தவங்களோட எண்ணிக்கை நம்மளால் எந்த அளவுக்கு கணிக்க முடியாதோ அதே மாதிரி இந்த ஆசைகளெல்லாம் விட்டுட்டு துறந்த துறவியாக போகிறாங்கல்ல, அவங்களோட பெருமைகளையும் அளவிட முடியாது அப்படின்றத இந்த ஒரு குறளில் சொல்ல வராங்க. இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் என்னோடய வீடியோவை மேக்ஸிமம் ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் இந்த ஒரு வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. இதோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye, tata.